மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக உம்மை துதித்து ஸ்தோத்தரிக்கிறேன். ஆவியானவரே, உம்முடைய வசனங்களுக்காகவும் உம்முடைய வார்த்தைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். அப்பா, உம்முடைய வசனங்களும் வார்த்தைகளும் ஜனங்கள் மத்தியிலே கடந்து போய் பலத்த கிரியைகளை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், தகன பலியாய் ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இனிய நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வீடியோவை முழுவதுமாய் பார்த்து ஆண்டவருடைய வசனங்களை தியானிக்கும்படியாய் கர்த்தருடைய நாமத்திலே உங்களை அன்புடன் வேண்டுகிறேன். ஆமேன். இன்றைய தேவ பிரசன்னம் சங்கீதம் 4ஆம் அதிகாரம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்? பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டாரென்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஆமேன்.